அது இன்றைய அறிமுகம். இது அறிமுகம் புரிது. இது அறிமுகம் சிறப்பு நிகழ்ச்சியிலே தன்னுடைய முதலாவது நிகழ்ச்சியை இணைத்து சிறப்பிக்க நம்மோடு கலந்து கொள்கிறார் இளையவர் நிதர்சனா தனபாலசிங்கம். இளையவர் இணைத்துக் கொள்ளப் போகிற தனது முதல் நிகழ்ச்சியில் தன் பதிவை வெளிப்படுத்தி கொள்ளப் போகிறார். எங்கே அவர் தரப்போகிற சிறப்பு நிகழ்ச்சிகளுக்காக வரவேற்று இந்த இளையவருடைய கற்பனையும் ஆசையையும் நிச்சயமாக நாங்கள் வளர்த்துக் கொள்வதற்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும். நிதர்சனா, உற்சாக வணக்கம். வாங்க தாங்க உங்களோட நிகழ்ச்சி கேட்போம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Nitharshana Thanabalasingam. Today, I want to talk about the Tamil song. It is called Maliyaro Manadodu Pesa. I will sing now, and this song had a few lines of this song. மாலையில் யாரோ மனதோடு பேச, மாகலை வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே, ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததோ, மானம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அது நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச. While I sing this song, maybe had this while I sing the song for 5 stages. And I just like to sing a song about this beauty of the evening, expressions of the heroine, and waiting for the heroes, and in imaginations of the loving life. And I was like that this song had is from the movie Sitarayan movie. This movie has released in 1919. This song had an original singer is Swaralanda, and the music director is Ilaiyaraaja. Nandri Vanakkam.
கெட்டிக்காரி கெட்டிக்காரி கெட்டிக்காரி. வாழ்த்துக்கள் நிதர்சனா. உங்களுடைய முதலாவது ஃபர்ஸ்ட் எவர் ரேடியோ ஷோ இன்று அமுலுக்கு வந்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. உற்சாகமாக நிதர்சனாவின் பாடல் கேட்கவே ஆசையாக இருந்தது போங்க.
அழகாய் பாடினீங்க அம்மா, சிறப்பு. அதுக்கான கருத்தையும் ஆங்கிலத்தில் சொன்னீர்கள். படிப்படியாக மெல்ல மெல்ல தமிழோடும் இணைந்து கொள்வீர்கள். ஆங்கிலத்திலும் இன்னும் உங்கள் இது போன்று வெளிப்படுகிற திறமைகள் வளர்த்து கொள்ளும். பெற்றோர்கள் ஊக்கம் கொடுங்கள், உற்சாகம் கொடுங்கள், நம்பிக்கையை கொடுங்கள். எம் போன்ற மற்றோர்கள் இவர்களை எந்த குறையும் காணாது, எந்த குறையும் பேசாது இவர்களை வாழ்த்தி இன்னும் இன்னும் உயர வேண்டும், இன்னும் இன்னும் உயர வேண்டும் என்று பாராட்ட வேண்டும். ஒரு நாள் ஒரு நாள் உலகின் நட்சத்திரங்களில் முதல் தர நட்சத்திரங்களில் ஒன்றாக இவர்கள் மிளிர்வார்கள். அந்த தருணத்துக்கு வருவதற்கு நாம் எல்லோரும் ஒத்தாசை கொடுக்க வேண்டும். நிதர்சனா, உங்களுக்கு ரொம்ப பாராட்டுக்கள். Well done, keep going. அடுத்த வியாழன் உங்களுடைய பார்ட் 2ல நிச்சயமாய் சந்திப்போம். அது நிதர்சனா தனபாலசிங்கம் எங்களோடு இணைத்து கொண்ட சிறப்பு நிகழ்ச்சியினுடைய வடிவம். அழகாய் தொடுத்து மகிழ்ந்திருந்தார். வாழ்த்துக்கள் நிதர்சனா, தொடருங்கள். இது 92 FM நக்ரஷா ரேடியோ டேப் அலவரிசையில் இப்போது லண்டன் எங்கும், அதே வேளையில் உலகமெங்கும் LONDONTAMILRADIO.net இணையதளம் ஊடாக இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.